உள்ள சொந்தமெல்லாம் சேர்ந்து வந்து திருமணத்தை நடத்துறப்போ அடடா ஆட்டம் பாட்டம் தான் அந்த கல்யாணமே அழகா பூத்த தோட்டம் தான். அடடா ஆட்டம் பாட்டம் தான் அந்த கல்யாணமே அழகா பூத்த தோட்டம் தான். மேரேஜ் என்றால் வெறும் பேச்சு அல்ல, மீனாட்சி சுந்தரேசா. நம்ம வில்லேஜில் போய் கல்யாணம் பாரு, மீனாட்சி சுந்தரேசா. வாங்க வாங்க என்று சொல்லணும், வந்தவங்க வயிறு நிறையணும், வாழ்த்து சொல்லி.
எங்களுக்கே மகிழ்ச்சியா இருக்குது. உங்களுடைய திருமண நாள் கொண்டாட்டத்தோட உங்களுடைய அப்பாண்ட பிறந்த நாள்ன்றது ஒரு மிக சிறப்பா இருக்குது. அப்பாக்காக அப்பாண்ட பிறந்த நாள்லயே உங்களுடைய குடும்ப வாழ்க்கையை இணையணும்னு சொல்லி நீங்க தீர்மானிச்சிருக்கிறது மிகவும் மகிழ்ச்சி. யாருமே யோசிக்காத அளவுக்கு நீங்க இந்த டைமை பார்த்து அப்பாவையும் வாழ்த்துறதா அப்பாண்ட நினைவோட இந்த நாளை தொடங்குறீங்க. இந்த குடும்ப பயணம் சரியா இருக்கணும். அவங்களுடைய வாழ்க்கையில அவங்க எப்படி சிறப்பிட்டாங்களோ அதே மாதிரி நீங்களும் இருக்கணும். சரி, இப்ப இதே நாள்ல அப்பாவுக்கும் சேர்த்துதான் கிஃப்ட் வந்திருக்குது. சரி, அப்பாட்ட மேக்கப் கொடுங்க. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, உங்களோட பேர் என்ன?
யுவராஜ்.
யோகராஜ். உங்களுக்கு எத்தனையாவது பிறந்த நாள்?
ஐம்பத்தொன்பது.
சரி, உங்களுடைய ஐம்பத்தி ஒன்பதாவது பிறந்த நாளை கொண்டாடுற இந்த தருணத்துல உங்களோட மகன் மருமகளுக்கு சர்ப்ரைஸ் அனுப்பின மாதிரி உங்களுக்கும் வந்திருக்குது. சோ யார் அனுப்பி இருப்பாங்க? இந்த இடத்துல ரெண்டு பேரையும் பார்க்கணும், ரெண்டு பேரையும் மகிழ்ச்சி பார்க்கணும் அனுப்பி இருக்கிறாங்க. சரி, மிக்கிட்ட இருந்து முதலாவது கிஃப்ட வாங்கி கொள்ளுங்க, உங்களுக்காக வந்த கிஃப்ட. சரி, இதுல என்ன இருக்கும்னு சொல்லி யோசிக்கிறீங்க? உடுப்பா? சரி, உடுப்புன்னு சொல்ற போல இருக்கு. உடுப்புன்னு சொல்றத பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சாக்கிட்ட இருந்து வந்திருக்கலாம் போல இருக்குது. சரி, ஓபன் பண்ணி பாருங்க. சரி, நீங்க சொன்ன மாதிரி உங்களுக்கு ஜீன்ஸ் வந்திருக்குது. இப்ப சொல்லுங்க, யாரா இருக்கும்? உங்களுக்காகவும் உங்களோட மகனுக்காகவும் மருமகளுக்காகவும் மூன்று பேருக்கும் ஒரே இடத்துல கல்லறிஞ்சிருக்கிறாங்க. சந்தோஷமா வாழ்த்தோம்ன்றக்காகத்தான்.
யோகாவா இருக்கு.
யாரு யோகான்றது யாரு?
யோகா யோகா
ஏன் அவங்க மட்டும்தான் கிஃப்ட் அனுப்பணுமா? அவங்க வாழ்க்கை ஃபுல்லாவே உங்க கூட இருக்கிறாங்க தானே, அதுவே உங்களுக்கு கிஃப்ட் தானே இல்லையா?
எல்லாருக்கும் அப்படி இருக்கு. அதை அப்படி சர்ப்ரைஸாக செய்யலாம்னு இருக்கு.
சில வேளை உங்களுக்காக வித்தியாசமா இருக்கிறது வேற யாரும் கூட அனுப்பி இருக்கலாம். சரி, மிக்கிட்ட இருந்து ரெண்டாவது கிஃப்டையும் வாங்கிக் கொள்ளுங்க. இது என்னவா இருக்கு?
சரி சரி சரி.
சேர்த்து அனுப்பி இருக்காங்க. இப்ப சொல்லுங்க யாரா இருக்கு?
ஓகே, அவ மாதிரி தான் இருக்கு, வைஃப் மாதிரி தான்.
சரி, உங்களுக்கு ஒரு புரிதாரம். இந்த கிஃப்ட் வந்து பிரான்ஸ்ல இருந்து வந்திருந்தா யாரா இருக்கும்? மூணு பேரும் சேர்ந்து யோசிங்க.
அம்மா தான், அம்மா தான், அம்மா தான்.
அம்மா தான்.
அவங்கள விட யாருமே இல்லையா? இந்த இடத்துல கூட நிறைய உறவுகள் இருக்குது. மாமன் இருக்காங்க, மச்சான் இருக்காங்க, சகோதரன் சொல்லி நிறைய பேர் இருக்காங்க. நீங்க மாமியை மட்டும் சப்போர்ட் பண்ணிட்டு இப்ப எல்லாத்தையும் பேச்சு வாங்கிடக்கூடாது.
இல்லை, அவாக்கு மட்டும் அப்படி ஐடியா இருக்கும்.
அவாக்கு மட்டும் தான் இப்படி ஐடியா வர, அவ தான் இந்த போட்டோ வச்சிருந்தோம்.
சில வேளை அவங்க இருந்து போட்டோ யாரும் எடுத்திருக்கலாம். சரி, அப்பாவுக்கு உங்களோட மாமாக்கு தொடர்ச்சியா வந்திருக்க அடுத்த கிஃப்ட பார்ப்போம்.
No.
என்ன வந்திருக்கு?
ஃபோட்டோ ஃபோட்டோ
போட்டோ பிரேம் வந்திருக்குது. என்ன போட்டோ இருக்கும்?
உங்களோட ஃபேமிலி ஃபோட்டோ.
சரி, ஓபன் பண்ணி பாருங்க. போட்டோ பிரேம் வந்திருக்குது. அதுல கோல் இருக்கா?
Happy birthday my dear husband.
Husband சில பேர் குடும்பக்காக அவங்க பேர்ல யாரும் கிஃப்ட் பண்ணியிருந்தா.
இல்லை இல்லை, அவாதான் வாங்க விடாங்க.
Sure confirm.
சரி, உங்களுக்கு லாஸ்டா வந்திருக்கிற பர்த்டே கேக்கையும் வாங்கி கொடுங்க மிக்கிட்ட இருந்து.
ஹலோ, இங்க வாங்க.
சரி, உங்களுக்கு ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி கார்ட் ஷேப்ல கேக் கொண்டு வந்திருக்குது. அதையும் மிக்கிட்ட இருந்து வாங்கி கொடுங்க. சரி, இப்ப ஃபைனலா மூன்று பேருமே சொல்லுங்க இந்த கிஃப்ட் எல்லாம் யார் அனுப்பி இருப்பாங்கன்னு சொல்லி. அதுக்கப்புறம் நாங்க யார் அனுப்பி இருப்பாங்கன்னு சொல்லி பார்ப்போம்.
யோகேஸ்வரியா தான் இருக்கு. யோகேஸ்வரியா தான் இருக்கு.
சரி, மருமகள் சொல்லுங்க யார் அனுப்பி இருப்பாங்க. மாமிக்கு சப்போர்ட் பண்ண கூடாது ராஜா.
மாமி இல்ல மாமி டாக்டர்.
யாரா வேணாம்னு சொன்னா?
எனக்கு பேர் தெரியாத, நான் மாமி இல்ல மாமி டாக்டர்.
சரி, நீங்க சொல்லுங்க யார் அனுப்பி இருப்பாங்க. அம்மாதான், வேற யாருமே இல்ல. இதுல இருக்கிற எல்லாரும் கோச்சிருவாங்க, பிரச்சனை இல்ல.
Sure sure.
சரி, உங்களுக்காக இந்த கிஃப்ட் எல்லாம் யார் அனுப்பினு சொன்னா ரொம்ப டென்ஷனா இருக்க மாதிரி இருக்கு. சரி, நீங்க சொன்ன மாதிரி பிள்ளைங்க அம்மா, உங்களுடைய மாமியார், அவருடைய மனைவி, இவராக இந்த இடத்துல கூட்டத்தோட கூட்டமா இருந்து கொண்டு இந்த இடத்துல கூட்டத்தோட கூட்டமா இருந்து கொண்டு உங்களை சந்தோஷப்படுத்தணும், இந்த இடத்துல ஆக்களுக்கு முன்னால வாழ்த்தணும்னு சொல்லிதான் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணியிருக்கிறா.
வாங்க,
அவங்களையும் இந்த இடத்துக்கு வர சொல்லி கூப்பிடுறாங்க.
வாங்க வாங்க.
அதுல வைக்கலாம்.
இதுல
<laughs>
நன்றி.
சரி, எதிர்பார்த்தீங்களா உங்களோட மாமி, உங்களோட அம்மா, உங்களுடைய மனைவி இப்படி இந்த இடத்துல ஒரு சர்ப்ரைஸ் செய்வாங்கன்னு சொல்லி? இப்படியே இப்படியே எதிர்பார்த்தீங்களா? சரி, இந்த கிஃப்ட் எல்லாம் அனுப்பினா உங்களுடைய அம்மாக்கு என்ன சொல்ல போறீங்க? நன்றி மட்டும்தானா? சரி, மருமகள் என்ன சொல்ல போறீங்க?
Bisous. Voilà.
நீங்க என்ன சொல்ல போறீங்க உங்களோட மாமிக்கு இந்த கிஃப்ட் எல்லாம் அனுப்பினதுக்கு?
நீ பிஸ்கிஸ் கொடுத்துட்டேன்.
கிஸ் கொடுத்துட்டீங்களா?
பாய்.
ரொம்ப பிடிக்குமா மாமிய? இன்றைக்கு இருக்கிற சந்தோஷத்தோட வாழ்க்கை பூரா இருக்கணும். ஓகேயா?
தானே வேணும்.
சரி, நீங்க சொல்லுங்க, எதிர்பார்த்தீங்களா உங்களுடைய மனைவி இந்த இடத்துல உங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லி?
இல்லை,
மகிழ்ச்சியா?
நன்றி நன்றி.
என்ன சொல்ல போறீங்க உங்களுடைய ஒய்ஃபுக்கு?
அதான் நன்றி சொல்றேன், நன்றி சொல்றேன்.
என்ன சொல்ல போறீங்க உங்களோட மனைவிக்கு?
நன்றி நன்றி சொல்றேன்.
நன்றியா? எவ்வளவு காலம் உங்களுடைய குடும்ப வாழ்க்கை?
எல்லாரும் பட்சம் இருபத்தொன்பது வருஷம் ஆகுது. இருபத்தொன்பது.
இருபத்தி ஒன்பது வருஷம். சரி, இருபத்தி ஒன்பது வருஷம் வாழ்க்கை நிறைவடைகிற நாள்ல உங்களுடைய மகன் மருமகள் வந்து அவங்களுடைய வாழ்க்கையை இந்த நாள்ல ஆரம்பிக்கிறாங்க. இதே மகிழ்ச்சியோட சந்தோஷமாக உங்களுடைய குடும்பம் இருக்கணும் என்று சொல்லியும், உங்களுடைய பிறந்த நாள்ல உங்களுடைய மனைவி சார்பாகவும், அதே நேரம் உங்களுடைய திருமண நாள்ல உங்களுடைய மாமியார் அம்மா சார்பாகவும், எம்ஆர் சர்ப்ரைஸ் கிஃப்ட் சார்பாகவும், லப்பான் சார்பாகவும், மிக்கி சார்பாகவும் நாங்களும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்றோம்.
அந்த விண்ணில் ஆனந்தம், இந்த மண்ணில் ஆனந்தம், அடிபூமி பந்தை முட்டி வந்த புல்லில் ஆனந்தம், வயலின் சுத்தம் ஆனந்தம், மழையின் சத்தம் ஆனந்தம், அடமழையில் கூட சாயம் போகா வானவில் ஆனந்தம், வாழ்வில் நூறானந்தம், வாழ்வே பேரானந்தம். பெண்ணே நரை எழுதும் சுயசரிதம், அதில் அன்பே ஆனந்தம் ஆனந்தம். பச்சை கிளிகள் தோளோடு, பாட்டுக்குயிலோ மணியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை. இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை. சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு, அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டா எதற்கு, அட பாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு பணம் என்னத்துக்கு. பச்சை கிளிகள் தோளோடு, பாட்டுக்குயிலோ மணியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை. இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை.